இருக்கிறீங்க?
ஆமா, இங்கே.
ஆ, புடவை வாங்கிக்கலாம் ஒன்று. புடவை புடவை வச்சுக்கிறேன், வாங்கிக்கிறீங்களா?
என்ன கூட தெரியும்.
இங்கே பாரு, இது பரிசு தான், எதுவும் கோச்சிக்காதீங்க. என்ன முடிஞ்சது தான். வரட்டுங்களா? சரி, சாப்பிடுங்க. கடையில் போட போறீங்க? கடையில் சாப்பிட்டு வரட்டுங்களா? எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். நாங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க. போக போயிட்டு வாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வரட்டுங்களா? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாங்க. போயிட்டு வரீங்களா?
எழுப்புங்க அப்படியே, இல்லைன்னா அப்படியே போடுங்க, வாங்க மாட்டான்.
என்ன இந்தாங்க
ஆ ஏந்திட்டான், பரவாயில்ல.
சாப்பிடுங்க.
ராஜா ஏந்திட்டான்.
சட்டை மாற்ற மாட்டீங்க. சாப்பிடுங்க, வரேன்.
ஓ, யாராவது சாப்பாடும் கிடையாது.
இந்தாங்க சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறீங்க? சேலை ஒன்று இது, சேலை பூத்திக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ, எத்தனை வருதா? ஒன்று குளிரும், இதை போத்திக்குதியே. ஆ, என்ன முடிஞ்சது தான், பைசு தான் கொஞ்சம், எதுவும் கோச்சிக்காதீங்க. சாப்பிடுங்க. இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை இல்லை, ஒன்றுதான். எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இருக்குது, தோசை சட்டி இருக்குது, சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ ஆ சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன் சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்களா? இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ए खाना नहीं, खाना नहीं बोल। சாப்பிடலையா?
ஆ ஆ
சாப்பிடலையா?
இந்தாங்க இட்லி இது, அப்படி சாப்பிடுங்க. ஆ வரட்டுங்களா? சரி பாட்டிமா வாங்கங்க.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிமா எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. என்ன சாப்பாடு
போயிட்டு
எங்கள் வீட்டில்?
போய்க்கிறாங்க, அடுத்த வீட்டுக்கு போய்க்கிறானா?
சரி சாப்பிடுங்க, வரேன்.
ஆ போ, போயிட்டு வா.
பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, இந்தாங்க.